உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உன் நாட்கள் பெருகும், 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 பெருகும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. உன் நாட்கள் பெருகும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பெருகும் எது? நாட்கள் பெருகும் என்று சொல்லப்படுகிறது. உன் நாட்கள் பெருகும் என்று வேதவசனம் சொல்கிறது. அந்த வசனத்தில் தொடர்ந்து நம்ம பார்த்தோமேயானால் அடுத்தால சொல்லப்படுகிறது, உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நாட்கள் பெருகும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். ஒருவேளை எனக்கு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? ஐயோ, இந்த வியாதி எனக்குள் இருக்கிறது, என் ஆயுசு என்ன ஆகுமோ, என் நாட்கள் என்ன ஆகுமோ அப்படி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? என் தொழில் இப்படி இருக்கிறதே, என் தொழிலின் நாட்கள் இவ்வளவுதானோ, இந்த தொழில் இதுக்கப்புறம் முன்னேறாதோ, குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் நடக்கலை, எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு இல்லை, இப்படி பல காரியங்களினால குழம்பி போய் அவ்வளவுதான், என் நாட்கள் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இனி எனக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதங்க, இது உங்கள் முடிவல்ல. இந்த வியாதி உங்கள் முடிவல்ல. வசனம் சொல்லுகிறது, உன் நாட்கள் பெருகும். இன்னும் ஆணித்தரமாக அடுத்த சொல்லப்படுகிறது, ஆயுசு நாட்கள் விருத்தியாகும். நாட்களை பெருக பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். முடிந்தது என்று நினைக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் ஒரு துவக்கத்தை இன்றைக்கு தரப்போகிறார். என்ன காரியமா இருந்தாலும் சரி, நாட்கள் பெருக போகிறது.
பெருகும்படி கர்த்தர் செய்ய போகிறார். இந்த வசனத்தில் அழகா சொல்லப்படுகிறது, உன் நாட்கள் பெருகும் என்று சொல்லுகிற ஆண்டவர் எப்படி உன் நாட்கள் பெருகுமா? அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் அழகா சொல்லப்படுகிறது, என்னாலே உன் நாட்கள் பெருகும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படின்னா என்னாலேன்னா யாரு? கர்த்தராலே. கர்த்தராலத்தான் உங்கள் நாட்கள் பெருகும். கர்த்தரால் மட்டுமே உங்கள் ஆயுசின் நாட்கள் விருத்தியாகும். கர்த்தர் இல்லைன்னா நாட்கள் பெருகாது, ஆயுசு என்ன செய்யும்? விருத்தியாகாது, குறைஞ்சு போகும். அப்படின்னா என்னாலே உன் நாட்கள் பெருகும் என்று சொல்லுகிற ஆண்டவரை நம்ம பற்றி கொள்வோமையானால், அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக இருந்தால், அவரையே சார்ந்து இருந்தால், அவராலே உங்கள் நாட்கள் பெருகும், அவராலே உங்கள் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். விருத்தியாகும். ஆயுசின் நாட்கள் அல்ல, ஆயுசின் வருஷங்கள். ஒரு வருஷம்னாலே 365 கால் நாள். அப்படின்னா வருஷங்கள் விருத்தியாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆயுசு நாட்களை கர்த்தர் விருத்தி பண்ண போறார். விரக்தி இல்லை, விருத்தி பண்ண போகிறார், பெருக பண்ண போகிறார். எல்லாம் அவரால் தான் நடக்க போகுது. அப்படின்னா 100க்கு 100 ஏசப்பாவை சார்ந்திருங்கள். எந்த சூழ்நிலையிலையும் அவரை விட்டு விடாதீர்கள். எந்த சூழ்நிலையிலையும் அவரை நோக்கி பார்க்கிறத விட்டு விடாதுங்க. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம் முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடுகிறேனா, அவரையே சார்ந்திருக்கிறேனா, இல்லை உலகத்தை சார்ந்திருக்கிறேனா? எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கிறேனா? அப்படி ஒரு கேள்வி கேட்டு பார்த்துட்டு எது எதுல நம்ம சரியில்லையோ இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. அவராலே உங்கள் நாட்கள் பெருகும், அவராலே உங்கள் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு சொல்லுங்க, ஆண்டவரே உம்மாலே என் நாட்கள் பெருகட்டும், உம்மாலே என் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகட்டும். எனக்கு இருக்கிற இந்த வியாதியை மாற்றி போட்டு என் ஆயுசின் வருஷங்களை விருத்தியாக்குங்கப்பா. என் தொழில் முடக்கங்களை மாற்றி போட்டு எனக்கு ஒரு விருத்தியை கொடுங்க ஆண்டவரே. என் எதிர்காலமே கேள்விக்குறியாய் இருக்கிறது, நான் உம்மை பின்பற்றுவேன், உம்மை சார்ந்திருப்பேன். என் ஆயுசு நாட்களையும் என் நாட்களையும் நீங்க பெருக பண்ணுங்கப்பா. கேளுங்க, நீங்க கேட்டா கர்த்தர் கொடுப்பார். இந்த வசனத்தை சொல்லி நீதிமொழிகள் 9:11 இவ்வாறாக சொல்லப்படுகிறதே, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. நீங்க செய்யுங்கப்பா, எனக்கு செய்யுங்க, என் வாழ்க்கையில செய்யுங்க, என் ஆயுசுல செய்யுங்க, என் தொழிலில செய்யுங்க, என் கையின் பிரயாசத்துல செய்யுங்க, என் ஊழியத்துல செய்யுங்க.
என் குடும்ப வாழ்க்கையில செய்யுங்க. ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி சொல்லி இன்னைக்கு ஃபுல்லாக ஜெபம் பண்ணுங்க. வேலைக்கு போனாலும் சரி, உடைய இருதயம் ஆண்டவரை நோக்கி இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருக்கட்டும். ஆண்டவரே உம்மாலே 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 என் நாட்கள் பெருகட்டும் பெருகட்டும் என்று சொல்லி கேளுங்க. கர்த்தர் பெருக பண்ணுவார். ஆயுசின் நாட்களை அல்ல, ஆயுசின் வருஷங்களை விருத்தியாகும்படி கர்த்தர் செய்வார். பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிங்க, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்க, அவரையே சார்ந்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். என்னாலே உன் நாட்கள் பெருகும் என்று சொன்ன வார்த்தையை யார் யார் தனக்கென்று எடுத்துக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜபிக்கிறார்களோ, உம்முடைய பிள்ளையாக தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார்களோ, பரிசுத்தமாய் வாழ தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ, கர்த்தரையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆயுசு நாட்களை நீங்க விருத்தியாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுக்கு இருக்கிற வியாதிகளை மாற்றி போடுங்க. பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை மாற்றி போடுங்க. பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய போராட்டங்கள் மாறட்டும். வாழ்க்கையில காணப்படுகிற தடைகள், வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா குறைவுகளை என் ஆண்டவர் நிவர்த்தியாக்குவீராக. நீ செய்யப்படுவதற்காக நன்றி. பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள நடத்துங்க. பாவ பழக்க வழக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து என் ஆண்டவர் விடுவித்து உம்மையே சார்ந்திருந்து நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்யுங்க. ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, என்னாலே உன் நாட்கள் பெருகும் என்று சொன்ன ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். எசேக்கியா ராஜாவின் ஆயுசு வருஷங்களை விருத்தியாக்கி 15 வருஷம் கூட்டி கொடுத்தது போல உங்கள் நாட்களையும் கர்த்தர் கூட்டி கொடுப்பார். அப்படிப்பட்ட கிருபை உங்களுக்கு தருவாராக. God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.